Hello guys, நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram ID Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button. அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னையிலிருந்து நம்மளுடைய தமிழ் எம்பையர் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்றோம். மொதல் வீடியோவா ஒரு பாண்டிய மன்னனுடைய வீடியோ. ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன், தென்புல காவல் என அழைக்கப்பட்டவன், தலையலங்கானத்து செருவென்றவன். அவன் எடுத்த ஒரு சபதத்தை வந்து ஒரு ரீல்ஸா வந்து தமிழ் எம்பையர் சேனல்ல வெளியிடுறேன், பாருங்க. அதனுடைய லிங்க் வந்து என்னுடைய Rajabaron 1 இன்ஸ்டாகிராம் ஐடியில கொடுக்குறேன், பாத்துக்கோங்க. கண்டினியூஸா சப்போர்ட் பண்ணுங்க. அதுல நல்ல நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணுவோம். ஓகேடா. இன்னையில இருந்து நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, 19th நம்ம அதாவது எலெக்ஷன், இந்த வருஷத்துக்கான எலெக்ஷன் முடிகிறது வரைக்கும் எலெக்ஷனை பத்தின விழிப்புணர்வு, எலெக்ஷனை பத்தின விஷயங்களை வந்து அதிகமா பேச போறோம். இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம வீடியோஸ்ல விழிப்புணர்வை ஏற்படுத்தல இருக்கட்டு, நம்ம கூட உள்ளவங்க கூட ஏன் ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ற என்னுடைய சகோதரர்கள் சின்ன பசங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்கள்ட்ட நான் விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கேன்னா சத்தியமா கிடையாதுன்னு தான் சொல்லணும். நான் இங்க சொல்ற அளவுக்கு அவங்கள்ட்ட நிறைய சொன்னதில்லை. வருவாங்க, ஒர்க் அவுட் போறாங்க, போயிட்டாங்க. ஸோ இன்னையில இருந்து என்ன பண்றேன், அவங்கள்ட்ட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். என்ன காரணம் அப்படின்னா, அப்துல் கலாம் மாதிரி ஒரு அருமையான மனிதர் நமக்கு கிடைச்சது வந்து ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். அவர் நம்மள்ட்ட இல்லாதது வந்து ஒரு ஒரு பெரிய இழப்பு. இந்தியாவை வந்து வல்லரசாக்கணும் அப்படிங்கிற கனவு கண்ட ஒரு மாமனிதர். அந்த மனிதர்கிட்ட வந்து ஒரு சிறுவன் வந்து ஒரு சின்ன குழந்தை வந்து கேள்வி கேட்கிறான். என்ன கேள்வி கேட்கிறான், இந்தியாவினுடைய ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, இந்தியாவினுடைய மிகப்பெரிய சக்தி அப்படின்னு நீங்க எதை நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டபோது யூ அப்படின்னு சொன்னார். யூ அப்படின்னு என்ன அர்த்தம்னா, உன்னை போல் துடிப்பான இளைஞர்கள், இளைஞர்கள் தான் நம் நாட்டின் பலம் அப்படின்னு சொன்னார். இதேதான் விவேகானந்தர் சொன்னாரு, துடிப்பான வேகம் மிக்க இளைஞர்களை எனக்கு கொடுங்க, இந்த உலகத்தையும் நான் மாத்தி காட்டுறேன். எத்தனை இளைஞர்கள், 100 இளைஞர்களா என்னவோ கேட்டாருன்னு நினைக்கிறேன். ஓகேவா? இந்தியாவினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தின்னு கேட்டா நம்ம இளைஞர்கள். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம இளைஞர்கள்ட்ட அறிவோட சேர்ந்த செயல்திறனும் உண்டு. நம்ம நாட்டை வந்து பெருமையா பேசணும்னு நினைக்க கூடாது. உண்மையே சொல்ல போனா வெளிநாடுகள்ல நம்ம போய் பார்த்தோம்னா ஒருத்தன்ட்ட வந்து அறிவு இருக்கும், அந்த அளவுக்கு செயல்திறன், அந்த வேலை செய்யற எடுத்து செய்யறா அப்படிங்கிற அந்த இது இருக்காது. அதே மாதிரி இன்னொருத்தன்ட்ட வந்து செயல்திறன் இருந்துச்சுன்னா அந்த அளவுக்கு அறிவு இருக்குமான்னு கேட்டா அதுல கொஞ்சம் மந்தவங்கள் இருக்கலாம். ஆனா இந்தியாவை பொறுத்தவரை இந்தியர்கள் வந்து எப்படிப்பட்டவங்க, செயல்திறன் மிக்கவர்கள், அறிவாற்றல் மிக்கவர்கள். இன்னைக்கும் பெரிய பெரிய சயின்டிஸ்டா இருந்து வெளிநாடுகளை வழி நடத்திட்டு இருக்கக்கூடிய பெரிய சயின்டிஸ்ட் வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா இந்தியர்களா தான் இருப்பாங்க. அதுக்கெல்லாம் நிறைய உதாரணங்கள் சொல்லிட்டே போகலாம். ஸோ இளைஞர்கள்ட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியது நம்மளுடைய கடமை, என்னுடைய கடமையும் கூட. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணிப்போம். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோல ஏன் இந்த என் ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ற பசங்க பேசுற எல்லா ஒவ்வொரு வார்த்தைக்கும் Rajabaron ஆகிய நான் மட்டுமே பொறுப்பு. ஓகேவா? அவங்க பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் மட்டுமே பொறுப்பு. அதுல தவறு இருந்தாலும் சரி, நல்லது இருந்தாலும் சரி, தவறு இருந்தாலும் சரி, முழுக்க முழுக்க நானே பொறுப்பேற்கிறேன். அவங்கள இந்த இந்த இதனால ஏற்படக்கூடிய எந்த விஷயமும் எக்காரணத்தை கொண்டு சாராது. எதுனாலும் ராஜா பேரோனுக்கு மட்டுமே சாரும். ஓகேவா? டன். இப்போ நம்ம வந்து நம்ம ஒரு குழுவை ஏற்படுத்தி வச்சிருக்கோம். இதுல வந்து 18 வயசு, 17 வயசு, 20 வயசு, 25 வயசு பசங்க எல்லாம் இருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, அரசியல் பத்தின ஒரு பேசிக் ஆரம்பிக்கிறோம். இன்னைக்கு இன்னில இருந்து இந்த விஷயத்தை ஆரம்பிக்கிறோம். அதுக்கப்புறம் அடிக்கடி டெய்லி 19ஆம் தேதி எலெக்ஷன் வரைக்கும் நம்ம வந்து எதை பத்தி பேசுறோம், எலெக்ஷன் பத்தி பேசுறோம். தமிழ் எம்பையர் சேனல்ல விழிப்புணர்வு வீடியோஸ் வந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறோம். ரீல்ஸ் என்ன வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம முழுக்க முழுக்க யாரை பார்க்க போறோம்னா தமிழ் ஹிஸ்டரி மட்டுமே பார்க்க போறோம். ஓகேவா? தமிழ் ஹிஸ்டரி மட்டுமே வரும். என்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பண்றேன். ஏன்னா பொருள் செலவு நம்ம பெரிய அளவுல பண்ண முடியாததுனால நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு சிறப்பா கொடுக்கறதுக்கு முயற்சி பண்றேன். சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேவா? போலாம் என்னங்களா? போமா போமா. எல்லாரும் கொஞ்சம் வட்டமா உட்காருங்களேன். எவ்வளவு வட்டமா உட்கார முடியுமோ, எவ்வளவு சுருக்கி உட்கார முடியுமோ அப்படி உட்காருங்க. சமீர் பாய் வா, உட்காரு உட்காரு. உதயமூர்த்தி உட்காரு, கீழே உட்காரு. நானும் கீழே தான் உட்காருவேன். ஓகேவா? நான் உங்க கூட உட்கார்றேன். Okay done. Okay அண்ணா, நான் தெரியுறேண்ணா? எல்லாரும் தெரியுறாங்களா? ஓகேவா? எல்லாரும் தெரியுறாங்களா? மைக் ஒர்க் ஆகுதா? முத அதை பார்த்துக்குவோம். டன்னு. ஓகே, இதுல அரசியல் பத்தின புரிதலை தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து பேச போறோம். ஓகேவா? அரசியல்னு சொன்னாலே நமக்கு சிரிப்பு வருது இல்லையா? என்னத்த போட்டு அரசியல், எங்கள்கிட்ட மியா கலிஃபா பத்தி கேளுங்க, இல்ல புதுசா ஏதாவது வெப்சைட் இறங்கியிருக்கா கேளுங்க, சொல்லுவோம். நாங்க டெக்னாலஜில எவ்வளவு இம்ப்ரூவ் ஆயிட்டோம் அப்படிதானா? ஆனா அந்த வீடியோக்காக இல்லை, உண்மையிலேயே அரசியலை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அப்படிதானா? இன்னைக்கு அரசியல் தான் வந்து நாடு இயங்குது அப்படின்னா எதனால இயங்குதுன்னு நினைக்கிறீங்க? அரசியல் தான். உண்மையை சொல்ல போனா அரசியலுங்கிறது இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய வியாபாரம், மிகப்பெரிய கோடிகள்ல சம்பாதிக்கிற ஒரு வியாபாரம். உண்மையை சொல்ல போனா நீ ஐடில சம்பாதிக்கிறதை விட, மற்ற வியாபாரத்துல சம்பாதிக்கிறதை விட அரசியல்ல எக்கச்சக்கமா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. ஆனா உண்மை அரசியலுங்கிறது உண்மையில ஒரு வியாபாரமான்னு கேட்டா கிடையவே கிடையாது. அரசியலுங்கிறது ஒரு சேவை, இல்லையா? சரி, இதெல்லாம் நம்ம பேசுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம், உங்களுக்கு அரசியலை பத்தினா என்ன புரிதல் இருக்குன்னு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி பேசிக்கு போயிருவோம். இந்தியா என்ன நாடு? மன்னராட்சி நாடா இல்ல மக்களாட்சி நாடு? அப்படிதானா? மக்களாட்சிங்கிறது எல்லாருமே நம்ம படிச்சிருப்போம். மக்களாட்சின்னா என்ன நீ சொல்லுங்க.
மக்களால் மக்களுக்காக மக்களை ஆண்டு கொண்டு.
ஓகே, நீ
மக்களே தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்காண்டி.
சரி, நீ கொஞ்சம் பக்கத்துல சத்தமா சொல்லு.
மக்களே தனது தலைவர், மக்களே தனது அரசரை தேர்ந்தெடுக்கும்.
ஒண்ணும் இல்ல. அரசரை தேர்ந்தெடுக்கிறாங்களா?
அதை மாதிரி
புடி புடி சொல்லு, சொல்லிட்டு அப்படியே அப்படியே பாஸ் பண்ணு.
மக்களே அவரவர தலைவனை தேர்ந்தெடுக்கிறது.
மக்களை தலைவனை தேர்ந்தெடுக்கிறது.
மக்களே தலைவனை தேர்ந்தெடுக்கிறது.
ஓகே,
மக்களே தலைவனை தேர்ந்தெடுக்கிறது.
மக்களே தலைவனை தேர்ந்தெடுக்கிறது.
மக்களே தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க.
இல்ல ஏண்டா ஏண்டா ஒருத்தன் ஒண்ணு சொன்னாலும் அப்படியே அடிக்கிறீங்களா?
மக்களே மக்கள்.
சமீர் என்ன சொன்னா? என்ன சொன்னா
மக்களே மக்களா.
சொல்லுடா, சொல்லு கூட ஒண்ணு கூட பினிஷ் பண்ணு. Let's finish.
மக்களே தலைவர் தேர்ந்தெடுப்பது.
மக்களை தலைவனை செய்ய அடிச்சுட்டான். நீ
அதே சொல்லுவோம், மக்களே தலைவரை தேர்ந்தெடுக்கிறது.
அதே சொல்லுவான். உதயமூர்த்தி சொல்லு. உதயமூர்த்தி.
மக்களால் மக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவன் செய்வது தான்.
சரி, நீங்க சொல்லுங்க ப்ரோ. வேண்டாமா? சரி, ஓகே, டன்னு. எனக்குலாம் மக்களாட்சினா என்னன்னு நம்ம தெரிஞ்சுப்போம். மன்னராட்சின்னு தெரியுமில்ல? மன்னராட்சினா என்னது? ஒரு மன்னர் வந்து வருவாரு, அவர் கொஞ்சம் படையை திரட்டுவாரு, அவர் வந்து அடுத்த நாடுகளை போய் பிடிப்பாரு, பிடிச்சிட்டு தான் நாட்டை கூட சேர்த்துக்குவாரு. அப்புறம் அந்த நாட்டு மக்களுக்கு தன்னால் முடிஞ்செல்லாம் செய்வாரு. செஞ்சுட்டு அந்த நாட்டு மக்கள்கிட்ட இருந்து என்ன வேணாலும் அவர் எடுத்துக்கலாம். ஒரு மன்னரை யாராவது ஏற்று கேள்வி கேட்க முடியுமா? கேள்வி கேட்க முடியாது. நல்ல மன்னனா இருந்தா என்ன பண்ணுவான்? மக்களுக்கு செய்வான். போரெல்லாம் முடிஞ்ச பிறகு நார்மலா இருக்குன்னா எல்லாம் செய்வான். கெட்ட மன்னனா இருந்தா என்ன பண்ணுவான்? அடுத்தவன் பொண்டாட்டி முதல் கொண்டு தூக்கிட்டு வந்துருவான். அவனை கேள்வி கேட்க முடியுமா? கேள்வி கேட்க முடியாது. மன்னராட்சி காலத்துல ஒரு மன்னரை நம்ம நிமிர்ந்து இப்படி பார்க்க முடியாது. Okay, done. அதுக்கப்புறம் ஆங்கிலேயர் ஆட்சி வந்துச்சு. அது அதை விடயும் மோசமா இருந்துச்சு. என்ன பண்ணானுங்க? நம்ம ஆட்களையே வச்சு வெள்ளைக்காரன் என்ன பண்ணான்? நம்மளை ஆண்டான். சரிதானா? நம்மளே வச்சு நம்மளே ஆண்டான். நம்ம முதுகு மேலதான் அவன் நடப்பான். நம்ம கை எங்கேயாவது புல்லு கிடக்குதுன்னு வச்சுக்கோங்க, புல்லுல தலைவர் நடக்க மாட்டாரு. ஏ வா வா, ஒரு 10 பேர் அங்க வேலை செஞ்சுட்டு இருப்பான். 10 பேரை கூப்பிடுவாங்க, வா எல்லாரும் கையை எப்படி வைங்க, அந்த கையில தான் நடந்து போவான். இப்படியா பெண்களை வந்து எப்படி வேணாலும் என்ன மாதிரி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரிலாம் இருந்தானுங்க. சில சில நல்லதுக்கும் பண்ணியிருக்கானுங்க. அவனுக்கு பண்ண நல்லது எதுக்காக? அவனுங்களுக்காக. இங்க இருந்து ஆட்டையை போட்டு கொண்டு போறதுக்காக. ஓகே, அதுக்கப்புறம் என்னாச்சு? அந்த ஆங்கிலேயர் ஆட்சி முடிஞ்சு நம்ம எல்லாரும் என்ன சொல்றது, நம்ம முப்பாட்டம் எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா எதிர்த்து போராடினா, ஏய் உனக்கு ஏன்டா நான் அடிமையா இருக்கணும் வெள்ளைக்கார பையில, நாங்க எங்களே நாங்க ஆண்டுக்குவோம், நீ ஓடுன்னு போராட்டம் பண்ணானோ எல்லாம் ஒன்னா சேர்ந்தானோ, ஜாதி மதம் கிடையாது, எல்லாரும் சேர்ந்தான் சண்டை போட்டானோ, விரட்டி அடிச்சானோ, விரட்டி அடிச்சு அடுத்த நாளே இவனுக்கு ஒண்ணு ஒண்ணு பிரிஞ்சானோ. அவன் போன உடனே இவனுக்கு பிரிஞ்சானோ, நீ வேற நான் வேற, நீ ஜாதி வேற, நீ மதம் வேறன்னு சண்டை போட்டு பிரிஞ்சானோ. அதுக்கு வெள்ளைக்காரன் கூட கடைசி வரைக்கும் சண்டையை போட்டுட்டு இருந்தாங்க கூட தோணும். ஓகே, அது முடிஞ்ச பிறகு என்னாச்சு? மக்களாட்சின்னு ஒண்ணு கொண்டு வந்தான். மக்களுக்காக மக்களே மக்களா என்ன என்ன கரெக்டா இவன் தான் சொன்னா, கரெக்டா சொன்னா, மறுபடியும் சொல்லு. மக்களுக்காக மக்களால் மக்களே நடத்தும் ஆட்சி. மக்களுக்காக மக்களால் மக்களே நடத்தும் ஆட்சி மக்களாட்சி. ஓகே, இது என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த நமக்கு வந்து இந்த வேர்ட்ஸை மட்டும் மக்களே மக்களே மக்களே, இந்த துப்பாருக்கு துப்பாக்கி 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 அந்த குரல் இருக்குல்ல, அது மாதிரியே இதை போட்டு நம்மளை மழுங்கடிச்சிட்டாங்க. என்ன அர்த்தங்கிறத கிளியரா சொல்லி கொடுக்கல. மக்கள்னா யாரு? நம்ம தான் மக்கள். இப்போ நம்ம தெருவுக்கு ரோடு போடணும். நான் ஒரு கொஞ்சம் சம்பாதிக்கிறேன், என் பக்கத்து வீட்டுக்காரன் கொஞ்சம் சம்பாதிக்கிறான், இன்னொருத்தன் அதை விட கொஞ்சம் சம்பாதிக்கிறான். எல்லாரும் ஒரே தெருவில் தான் இருக்கும். ஒவ்வொருத்தரும் தனித்தனியா ரோடு போட முடியுமா?
முடியாது. ஒவ்வொருத்தரா தனித்தனியா போஸ்ட் நட்டு தனித்தனியா கரண்டை இன்னொரு இடத்துல இருந்து எடுக்க முடியுமா? முடியாது. அதுக்கப்புறம் நமக்கு ஏர்போர்ட் அமைக்கணும், இன்னும் எவ்வளோ வேலைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸ்கூலுக்கு இருக்குது, நமக்கு வந்து ஆஸ்பத்திரி வேணும், அப்புறம் வந்து நிறைய நமக்கு எல்லாமே வேணும். ஒவ்வொருத்தனா தனியா பண்ண முடியாது. அப்ப நம்ம எல்லாரும் என்ன பிளான் பண்ணோம்? அதான் மக்கள் எல்லாரும் ஒண்ணு சேருது. மக்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நமக்கான ஆட்சியை நம்ம உருவாக்குவோம். இதுல வந்து தலைவர்கள் கிடையாது. அதான் நீங்க சொன்ன எல்லாத்துலயும் அந்த இதுதான் வந்து மக்கள் சேர்ந்து தலைவனை தேர்ந்தெடுக்கிறது. தலைவன்கிற கான்செப்டே இந்த இதுல கிடையாது. மக்களாட்சியில தலைவன்கிற கான்செப்டே கிடையாது. மக்கள் எல்லாருமே தலைவர்கள், மக்கள் எல்லாருமே முதலாளி. முதல் தொழிலாளி முதலாளிங்கிற விஷயத்தை தான் இதை வைக்கணும். நம்ம எல்லாரும் முதல்ல முதலாளி. உன்கிட்ட இருந்தும் டாக்ஸ் போகுது. நீ நினைக்கிற நான் சம்பாதிக்க வச்சுக்கிறேன், இல்ல நான் என்கிட்ட இருந்து இப்படி டாக்ஸ் போகுது. நீ போய் கடையில ஒரு முட்டாய் வாங்கினாலும் அந்த முட்டாய்க்கு நீ டாக்ஸ் பே பண்ற. அந்த டாக்ஸ் எங்க போகுது? 50 பைசா 1 ரூபானாலும் அது கவர்மெண்ட்டுக்கு போகும். ஓகே, ஒவ்வொரு விஷயத்துலயும் டாக்ஸ், எல்லாத்துலயுமே டாக்ஸ் இருக்குது. டாக்ஸ் பிடிச்சி அது கவர்மெண்ட்டுக்கு போகுது, பல கோடிகள். அது எதுக்கு நம்ம அப்படி கொடுக்குறோம்? நம்மளா தான் கொடுக்குறோம். நம்ம எல்லாரும் உணர்ந்து தான் கொடுக்குறோம். எதுக்கு கொடுக்குறோம்? நாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து இப்படி பைசாவை போட்டு ஒரு அரசாங்கத்தை அமைச்சு அந்த அரசாங்கத்துல நம்ம எல்லாருக்கும் வேலை செய்யறதுக்கு யாரை தேர்ந்தெடுக்கிறோம்? வேலையாட்களை தேர்ந்தெடுக்கிறோம். இங்க முதலாளிகள் யாரு? நம்ம தான் முதலாளி. மக்களா இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தனும் தான் முதலாளி. இந்த ஓட்டுக்கு ஓட்டு தான் பெரிய விஷயம், ஓட்டு தான் பெரிய விஷயம் சொல்றாங்களா? ஆக்சுவலா அந்த ஓட்டுங்கிறது ஒவ்வொரு ஓட்டும் வச்சிருக்கக்கூடிய எல்லாருமே முதலாளி. இந்த முதலாளிகள் எல்லாம் முழிச்சுக்கிட்டான்னு வச்சுக்கேன். இப்ப நீ ஒரு முதலாளி, உனக்கு ஒரு ஓட்டு இருக்கு. நீ ஒரு முதலாளி, உனக்கு ஒரு ஓட்டு இருக்கு. நீங்க எல்லாரும் விழிச்சுக்கிட்டீங்க. மக்களாட்சினா என்ன, இந்த மாதிரிதான் நடக்கணும். மக்களாட்சியில நான் எதுக்கு அடுத்தவனுக்கு கை கட்டணும்? நான் ஏன் ஒரு மந்திரி போறான் அப்படின்னா வழி விட்டுக்கிட்டு இத்தனை பேர் இப்படி கை கட்டி நிக்கணும்? எதுக்கு இத்தனை நேரம் நாங்க வந்து வெயிட் பண்ணணும்? பின்னாடி ஆம்புலன்ஸ்ல பொண்ணு வெயிட் பண்ணிட்டு இருக்குது, கற்பத்துக்கு இது பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்குது. இவன் போறான் 1 மணி நேரம் அதுக்கு பந்தோபஸ்து. கூலி வேலைக்கு போறக்கூடியவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கான், ஸ்கூலுக்கு போகக்கூடிய வெயிட் பண்ணிட்டு இருக்குது. வெயிட் பண்ணலாமா? யாரு வெயிட் பண்ணணும்? நமக்கு வேலை செய்ய வந்த அந்த மந்திரி தான் வெயிட் பண்ணணும். உண்டா இல்லையா? மந்திரியா இருந்தாலும் சரிதான், கலெக்டரா இருந்தாலும் சரிதான், எல்லாருமே நமக்கு வேலை செய்ய வந்தவங்க தான். சிம்பிளா பாத்தீங்கன்னா தெரியும், சாதாரண ஒரு ஆபீஸ் இருக்குல்ல, கவர்மெண்ட் ஆபீஸ்ல ரொம்ப கீழே உள்ள ஆபீஸ்ல போனீங்கன்னா நாம மிரட்டுவோம், என்ன நீ எங்களுக்கு வேலை செய்ய தானே வந்திருக்க, இவன் என்ன செஞ்சு தர மாட்டேங்கன்னு சொல்லி ஏசுவோம். ரேஷன் கடையில ஏசுவோம், பாத்துருக்கீங்களா? ரேஷன் கடைக்காரனே ஏசுவோம், ஏய் என்ன நீ செஞ்சு தர மாட்டேங்க. இதே இது கலெக்டர் ஆபீஸ் போனா ஏச மாட்டோம், ஐயா ஐயான்னு நிற்போம். என்ன காரணம்னு நினைக்கிற? நம்ம மனசுக்குள்ளே நாம அவனை முதலாளின்னு நினைச்சுக்கிறோம். இன்க்ளூடிங் கலெக்டர் முத கொண்டு நமக்கு வேலை செய்யறதுக்கு தான் அவங்க, நம்ம கொடுக்குற சம்பளம் தான், நம்ம டாக்ஸ்ல இருந்து வர சம்பளம் தான். அதே மாதிரிதான் நம்ம தேர்ந்தெடுக்க போற இப்ப இவங்களை எல்லாத்தையும் இப்ப வந்து அதிகாரிகளை நியமிச்சிட்டோம். ஒவ்வொரு கலெக்டர் ஆபீஸுக்கு ஒரு ஆளு, அப்புறம் வந்து இபி ஆபீஸுக்கு இத்தனை ஆட்கள், இவங்க எல்லாத்தையும் நியமிச்சிட்டோம். இவங்க எல்லாரும் வேலைகளை ஒழுங்கா செய்யறாங்களான்னு பார்க்கணும். அப்ப இதுக்கு என்ன பண்ண போறோம்? அரசியல்னு ஒரு விஷயம் இருக்குது. இதுக்கு வந்து ஒவ்வொரு அமைச்சர், ஒவ்வொரு துறை அமைச்சர், இவங்க எல்லாரும் நம்ம கூடயே இருக்கக்கூடியவங்க. இப்ப கலெக்டர் அவனுடைய வேலையை டெய்லி பார்த்துட்டு இருப்பான், ஒரு போஸ்ட்மேன் அவன் வேலையை டெய்லி பார்த்துட்டு இருப்பான். ஆனா இது எல்லாத்தையும் ஒருத்தன் கண்காணிக்கிறதுக்கு மட்டும் ஒருத்தன் வேணும். இவங்க எல்லாத்தையும் கரெக்டா நீங்க இது செய்யறீங்களா, இது மக்கள் இதை கொடுக்குறீங்களா அப்படின்னு ரெண்டு பேருக்கும் இடைத்தரகர் மாதிரி. ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குதுன்னா அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் மக்களுக்கும், அதாவது முதலாளிகளுக்கும் இந்த சர்வெண்ட்டுக்கு சர்வெண்ட்டுகளுக்கும் இடையில ஒரு பாலம் வேணும். மக்களுடைய குறை, எப்பா எங்களுக்கு ஈபியில இருந்து ஒரு கவுன்சில் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கேன், நமக்கு தண்ணி வரலன்னு அவன்கிட்ட தான் போய் சொல்றோம். ஆனா இப்ப அவன்கிட்ட போய் சொல்ல முடியுமான்னா சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு பெரிய ஆளை வச்சுதான் பேச முடியும். இப்படி ஆகி போச்சு. ஒரு எம்எல்ஏவும் அதே மாதிரி தான், நமக்கான வேலையை செய்யறதுக்கு அவன்கிட்ட சொல்லி அவன் இந்த வேலையை முடிச்சு இந்த வேலையை முடிச்சு தரணும். இடைத்தரகர்கள் மாதிரி தான் நம்ம என்ன வச்சு எம்எல்ஏ, எம்பி இவங்க எல்லாருமே நமக்கு யார் அவங்க? தொழிலாளிகள். இந்த முதலாளிகள், மக்களாகிய முதலாளிகளுக்கு இவர்கள் எல்லாம் தொழிலாளிகள். ஆனா நாம என்ன ஆக்கிட்டோம்? கிட்டத்தட்ட வெள்ளைக்காரன் ஆட்சிக்கு போய் அதுல இருந்து மன்னர் ஆட்சிக்கு போய் இவங்க எல்லாரையும் மன்னர் ஆக்கிட்டோம். உண்டா இல்லையா? இவங்க எல்லாரையும் தலைவர்கள் ஆக்கிட்டோம். ஆக்சுவலா தலைவருங்கிற கான்செப்டை கூட எடுத்துக்கலாம். பட் தலைவன்கிறவன் யார் அப்படின்னா, தோளோடு தோள் கொடுத்து உன்னை சேர்த்து இழுத்துட்டு போறான் பாரு, அவன் தான் தலைவன். தோளோடு தோள் கொடுத்து உன்னை சேர்த்து வாடா போவோம் நம்ம அப்படின்னு கையை பிடிச்சி கூட்டு போறான் பாரு, அவன் தலைவன். பின்னாடி இருந்து உன்ட்ட அடிச்சுக்கிட்டு இருக்கான் பாரு, is not a leader. லீடர்னா நீங்க இந்த இமோஜி இதுல எல்லாம் பார்த்திருப்பீங்க, மீம்ஸ்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க. மேல இருந்துட்டு சாட்டை எடுத்து அடிப்பான், போடா போடான்னு சொல்லுவான். அவன் வந்து யாரு? முதலாளி. உன் கூட வந்து வா நானும் இழுக்கிறேன் சேர்ந்து இழுப்போன்னு சொல்றவன் வந்து யாரு? லீடர். அவன் தான் தலைவர். ஆனா இங்க தலைவர்கள் நடக்குதா? இன்னைக்கு நீ ஒரு முதலாளி, உனக்கு ஓட்டு போட முடியும். நீ ஒரு முதலாளி, உனக்கு ஓட்டு போட முடியும். உன்னால நம்ம ஊர் எம்எல்ஏவை போய் பார்க்க முடியுமா? முடியாது. ஏன்னா எங்க ஊர்ல இந்த இடத்துல தண்ணி வரல, இந்த இந்த பிரச்சனைகள் இருக்குன்னு டக்குன்னு போய் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இல்ல ஒரு எம்எல்ஏ வந்து இத்தனை கோடி ரூபா கோடி கோடியா எம்எல்ஏவுக்கு ஒரு 50,000 ரூபாய் சம்பளம், ஒரு முதலமைச்சருக்கு 2 லட்ச ரூபாய் சம்பளம். எத்தனையோ வருஷங்கள் அவன் வந்து எம்எல்ஏ, 5 வருஷம் தான் ஒரு எம்எல்ஏ இருக்க போறான், 5 வருஷம் தான் ஒரு முதலமைச்சர் இருக்க போறான். ஆனா எப்படி 2 லட்சம் கோடி சொத்துக்கள் வருது? நம்ம யாராலையாச்சும் கேட்க முடியுமா? அப்போ இங்க நடக்கிறது மக்களாட்சியா மன்னராட்சியா? மக்கள்கிட்ட இருந்து புடுங்க வரி பணத்துல தனக்கு சொத்து சேர்த்து தான் வாழ்றது வந்து யாரு? எந்த காலம்? மன்னர் காலம். ஏத்து கேள்வியே கேட்க முடியாத காலம். மன்னராட்சி காலத்துல யாரு யார்கிட்ட வந்து நிக்கணும்? இந்த மக்களாட்சி காலத்துல யார் யார்கிட்ட வந்து நிக்கணும்? நம்ம தேர்ந்தெடுத்த இந்த தொழிலாளிகள் வந்து நம்மள்ட்ட வந்து நிக்கணும். மாசத்துக்கு ஒருக்காவாசி நம்மளை பார்த்து நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும். நீ சொத்தே சேர்க்க கூடாது. உன் சம்பாத்தியத்துல நீ என்ன சம்பாதிச்சு வச்சிருந்தியோ அது மட்டும் தான் உன்கிட்ட இருக்குமே தவிர, இவங்க எவ்வளவு சம்பளம் தராங்களோ அது மட்டும் தான் உன்கிட்ட இருக்குமே தவிர, எக்கச்சக்கமான கோடி கோடி உன்கிட்ட எப்படி வருது? கோடி கோடி நீ எடுத்துக்கிட்டனா அப்ப நாங்க என்னத்துக்கு கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரூபாவா கொடுத்து எதுக்கு கொடுக்குறோம்? எதுக்கு இந்த ஆட்சி? எதுக்கு இதெல்லாம்? அதுக்கு மன்னராட்சியிலே இருந்துட்டு போயிடலாமே. அவன்கிட்ட போய் மன்னர்கிட்ட போய் ஐயா நீங்க வள்ளல் நீங்க இதுன்னு சொல்லணும்னா டக்குன்னு பொற்காசுகள் அள்ளி இறஞ்சிருவான், கொண்டு வந்து நம்மளா நல்லா இருந்துட்டு போகலாம். ஆனா இப்ப அதுவும் முடியாது.
ஓட்டுக்கு 1000 ரூபா. மொதல் இதை புரிஞ்சுக்கணும். ஓட்டுக்கு 1000 ரூபா, ஓட்டுக்கு 5000 ரூபா, 200 ரூபா, பிரியாணி, பட்டு புடவைகள்.
கூட்டத்துக்கு அப்புறம் 200.
ஆமா, இது வந்து இப்போ வந்து சிம்பிளா நம்ம வீட்டுல உள்ள பெரியவங்கள்ட்ட போய் கேட்டோம்னு வச்சுக்கோங்க, இவ்வளவு விஷயத்தையும் விளக்கமா சொன்னாலுமே ஒரே வார்த்தை என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் மாறாது. எப்படி இதெல்லாம் மாற்ற முடியாது அப்படின்னா ஒரே வார்த்தை சொல்லுவாங்க. தவிர மாறுது மாறலைங்கிறது ரெண்டாவது விஷயம். நாம ஒவ்வொருத்தரும் லைட்டா யோசிக்க ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோங்க, வருங்காலம் கொஞ்சம் கொஞ்சமாவாச்சும் யோசிக்கும். நம்ம யாருமே யோசிக்கல அப்படின்னா கடைசி வரைக்கும் இப்ப இருக்கிற இதே மன்னராட்சியில தான் இருப்போம். இப்ப முதலமைச்சரா இருக்கான்ல, அவனுக்கு புள்ளதான் அடுத்த முதலமைச்சர். யாரா இருந்தாலும் சரி, எந்த கட்சியா இருந்தாலும் சரி தான் உருப்படி. நானும் சில கட்சிகளுக்கு சப்போர்ட்லாம் பண்ணி, ஆனா உண்மையை சொல்றேன், எந்த கட்சிக்காரனும் உருப்படி கிடையாது. எல்லாரும் ஏமாத்துக்காரன் போய்க்கிறான், எல்லாரும் ஏமாத்து. எவன் மக்களாட்சி தரதுக்கு ரெடியா இருக்கானோ அவனை நம்ம செலக்ட் பண்ணணும். உண்டா இல்லையா? ஓகே தானே?
அவன் வரமாட்டாங்க. அவன் வரமாட்டான்.
வரமாட்டான்னா நம்ம தான் அதை யோசிக்கணும். கட்சி முதல்ல அந்த கட்சி மொத்த சரியானதான்னு எனக்கு டவுட்டா தான் இருக்கு. நம்ம கூட ஒருத்தன், நம்ம ஊர்ல ஒருத்தன் சுயேட்சையா நிக்காம வச்சுக்க, அவன் நல்லவனா இருந்துச்சு அவனுக்கு தான் ஓட்டு போடணும். அப்பதான் அவனை போய் டக்குனு எப்பா அவன் வீடு நம்ம ஊர்ல இருக்கும் பார்ப்போம், அவனை போய் கேட்க முடியும். அவன் திடீர்னு வீடு கட்டுவான்னா தெரியும், ஏய் ஆட்டையை போட்டான் கேட்க முடியும்.
ஜெயிச்ச இடத்துல சென்னைக்கு போயிடுவாங்க, பார்க்கவே முடியாது. கேட்டா சென்னையில இருக்காரு, சென்னையில இருக்காரு.
இதெல்லாம் மாறணும்னா முதல்ல இளைஞர்கள் வந்து அப்துல் கலாம் சொன்ன சேம் இளைஞர்கள் வந்து கொஞ்சம் சிந்திக்கணும். ஆமா இல்ல, கொள்ளை அடிக்க தான் செய்யறானுங்கல்ல, எத்தனை கோடிகள், எத்தனை எத்தனை கோடிகள், அவனை சுத்தி உள்ளவனுங்களுக்கு மட்டும் பெனிஃபிட்ஸ். அப்ப சேம் மன்னராட்சி தான் இப்ப இருக்க தவிர, இப்ப கட்சிகளெல்லாம் விட்டுருவோம், மன்னராட்சி இருக்கா இந்தியால, மக்களாட்சி இருக்கா? இப்போ உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இந்தியா மக்களாட்சியா மன்னராட்சியா?
மன்னராட்சி.
மன்னராட்சி.
மன்னராட்சி தான்.
மன்னராட்சி. அப்படியே விடு.
மன்னராட்சி தான்.
மன்னராட்சி.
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 மன்னராட்சி தான். மன்னராட்சி. மன்னராட்சி. மக்களாட்சி மாதிரி மன்னராட்சி.
மக்களாட்சி மாதிரி மன்னராட்சி. கரெக்ட்.
மன்னராட்சி.
மன்னராட்சி.
ஆக்டிங் சார், எல்லாம் ஆக்டிங்.
ஆக்டிங் ஆக்டிங் ஃபுல் ஆக்டிங், எல்லாம் நடிப்பு. வெளியே விட்டு பார்த்தாதான் தெரியும் அந்த மாதிரியா. அப்போ மன்னராட்சியில இருக்கிறதுக்கு இதுல யாரெல்லாம் விரும்புறா? விரும்பல. என்ன காரணம்? மக்களாட்சியில இருக்கிறதுக்கும் மன்னராட்சியில இருந்தா நமக்கு என்னென்ன கிடைக்கும் நீங்க நினைக்கிற உதயகுமார் நீ சொல்லலாம். இதான் லாஸ்ட் ஃபைனல், இதை ஃபைனல் முடிச்சுக்கலாம். இது வந்து இப்போ நம்ம மக்களாட்சி மாதிரி ஒரு மன்னராட்சியில இருக்கோம். ஓகே, மன்னராட்சி தான் இதுவும் வச்சுக்கேன். ஒருவேளை நம்ம மக்களாட்சியில இருந்தா நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கும்னு நினைக்கிறேன்?
எல்லாமே கிடைக்கும். நம்ம கேட்கறதெல்லாம் அவங்க செய்வாங்க.
கரெக்ட்.
நமக்கு தேவைகளை நம்மளுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் நம்ம பூர்த்தி செஞ்சுக்கலாம் சொல்லுங்க.
கரெக்ட்.
உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் கிடைக்கும்.
ஏன்டா சொன்னதே சொல்ல கூட தொலைச்சு போடுவேன். உங்களுக்கு யோசிச்சு சொல்லுடா.
இப்போ நம்ம தேர்ந்தெடுக்கவே அப்போ நம்மளுக்கு என்ன வேணாலும் செய்ய ரெடியாக இருந்தால் அது நம்மளுக்கு சரியாக இருக்கும்.
இல்ல எப்படின்னா இப்போ வந்து இது வந்து மன்னராட்சியில இருக்கும்னு வச்சுக்கேன். மன்னர் நம்ம நெருங்க முடியல, அவன்கிட்ட போய் எதுவும் கேட்க முடியல, அவன் இஷ்டத்துக்கு அவன் தோணுதை செய்யறான். ஒருவேளை இப்போ மக்களாட்சி ஆயிருச்சு, இப்போ என்ன நடக்கும்? இப்போ நமக்கு என்னென்னலாம் கிடைக்கும்?
நமக்கு என்னெல்லாம் நல்லதோ அதெல்லாம் கிடைக்க வாய்ப்பு.
கிடைக்கும், நல்லது எல்லாமே கிடைக்கும். ரைட்,
எல்லாத்துக்கும் சமமாட்டு எல்லா மக்களுக்கும்.
கரெக்ட்,
தேவையானதெல்லாம் கிடைக்கும்.
ஓகே. அதே டயலாக் ரிப்பீட் பண்ணுவோம் பாரு.
எல்லா பொது தேவையும் கிடைக்கும்.
எல்லாருக்கும் குப்பி கிடைக்குமா?
பொது தேவை.
நமக்கு தேவைப்பட்டது எல்லாம் கிடைக்கும்.
சரி, சொல்லுவேணா.
இலவசமான மருத்துவம், கல்வி, வேற அப்படி தேவைப்பட்ட எல்லாம் கிடைக்கும்.
ஆ ஆ Okay, done.
நமக்கு தேவைப்பட்டதும் கிடைக்கலன்னா அவங்கள்ட்ட கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
தைரியமாக கேட்கலாம் அவங்கள்ட்ட என்ன பிரச்சனை.
ஆமா, அதுக்காகத்தான் நம்ம டேக்ஸ் கட்டுறோம். என் தேவையை என் ஒருத்தனால பூர்த்தி பண்ண முடியாது, எல்லாருக்கும் இல்லை என்ன இருக்குது என்னுடைய. இப்போ இந்த மக்களாட்சிங்கிற ஒரு விஷயம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆள்கிட்ட எல்லாம் குவிஞ்சிருக்க கூடாது, ஒருத்தன்ட்டே பல கோடி ரூபா குவிஞ்சிருக்க கூடாது. இப்போ அம்பானின்னு ஒரு ஆளை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, இந்தியாவில இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு ஜூ உருவாக்கி வச்சிருக்கான், பிரைவேட் ஜூ. நாம வேணா ஒரு 5000 ரூபா கொடுத்து நாய்க்குட்டி வாங்குவோம், அப்படிதானா? வண்டலூர் ஜூ போயிருக்கீங்களா இதுல யாராச்சும்? வண்டலூர் ஜூவோடையும் 20 மடங்கா 2 மடங்கா பெருசு இவனை அவருடைய ஜூ. அந்த ஜூ எதுக்குன்னு வச்சுக்க, அவன் யானையில இருந்து முதலையில இருந்து உலகத்துல உள்ள எல்லா ஜீவராசிகளையும் பெட் அனிமலா வளர்க்குறான். அவன் மட்டும்தான் அங்க போக முடியும், சுற்றுலாத்தலம் இல்லை. அதை வச்சு அவன் பிசினஸ் பண்ணல, தன்னுடைய ஆசைக்காக மட்டுமே வண்டலூர் ஜூவோட அதுவே பல ஏக்கர், அதை மாதிரி ஒரு ஜூவே வச்சிருக்கான். அப்போ ஒருத்தன்ட்ட எவ்வளவு பணம் குவிஞ்சிருக்கு பாத்துக்கோ. இதை மாதிரி ஒவ்வொரு அரசியல்வாதிகள்ட்டையும் எவ்வளவு பணம் குவிஞ்சிருக்கு. இப்படி குமியக்கூடாது. மன்னராட்சி காலத்துல அப்படிதான் இருந்தது. ஒரு இடத்துல ஒரு மன்னர் பையன் கன்னியாகுமரியே ஒரு மன்னர் ஆண்டுகிட்டு இருப்பான், அவன்கிட்ட எல்லாம் குமிஞ்சிருக்கும். அவன் தேவைப்பட்டா மக்களுக்கு கொடுப்பான், இல்லைன்னா கிடையாது. அதே மாதிரி திருநெல்வேலியில ஒரு மன்னன் ஆண்டுட்டு இருப்பான், அவன்கிட்ட மொத்தமா இருக்கும், மற்றவங்களுக்கு கொஞ்சம் வேணா கொடுப்பான், மற்ற எல்லாம் அவன்கிட்ட இருக்கும். இப்படி இருக்கக்கூடாது, எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு தான் அவனுங்கள்ட்ட இருந்த நிலங்களெல்லாம் பிடுங்கி, அவனுங்கள்ட்ட இருந்த அரசியல்லாம் ஆட்சியெல்லாம் பிடுங்கி எல்லாம் ஒன்னா இணைச்சாங்க. எதுக்கு? எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைக்கணும். ஆனா அங்க ரெண்டு ஒருவேளை சாப்பாடு கூட இல்லாத மக்கள் இருக்கா இல்லையா? இருக்குது. நல்ல இன்னைக்கு வரைக்கும் சொந்த வீடு இல்லாத எத்தனை பேர் இருக்கிறான்? நினைச்ச மாதிரி ஒரு பைக் எடுக்க முடியாதவன் எவ்வளவு பேர் இருக்கிறான்? பைக்கு ஒரு சைக்கிளே. நினைச்ச கல்வி அடைய முடியாதவன் எத்தனை பேர் இருக்கிறான்? எனக்கு டாக்டர் படிக்கணும்னு ஆசை, படிக்கிற திறமையும் இருக்கு, ஆனா படிக்க முடியலங்கிற எத்தனை பேர் இருக்கிறான்? எத்தனையோ பேர் இருக்கிறான். அப்ப இதுக்காகவா மக்களாட்சி? மக்களாட்சிங்கிறது சேம். யாரோ ஒரு ஆள் கரெக்டா சொன்னீங்களா, சமத்துவம், எல்லாருக்கும் சமமா கிடைக்கிறது அவன் தானே. எல்லாருக்கும் எல்லாம் சமமா கிடைக்கணுங்கிறதுக்காகத்தான் மக்களாட்சி.
ஆனா அங்க இப்போ அப்போ மக்களாட்சியே இல்லை. ரைட்? எல்லாருக்கும் சமமா எல்லா விஷயமும் கிடைக்கணும். அதுக்காக நீ என்ன பண்ற, இவன் கொஞ்சம் ஒரு 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறான், அவன் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறான். 1 லட்ச ரூபா சம்பாதிக்கும் போது எவ்வளவு செலவு பண்றானோ அதுல இருந்து அவ்வளவு டேக்ஸ் கிடைக்கும். நீ வெறும் 10,000 ரூபாய் சம்பாதிக்கும் போது ஒன்றிருந்து இருந்து எவ்வளவு டேக்ஸ் பண்ண அவ்வளவுதான் கொடுப்பேன். ஆனா இது எல்லாம் சேர்ந்து ஒன்னா ஒரு இடத்துல தான் வரும். அப்ப எல்லாருக்கும் எல்லாம் கொடுக்க முடியும். ரைட்? இதுலயுமே ரொம்ப முடியாதவன் அவனால சம்பாதிக்கவே முடியலன்னா கூட அவனுக்கு வந்து கொஞ்சம் அதிகமா கொடுப்போம். அதுதான் அந்த ஈக்குவிட்டி, ஈக்குவாலிட்டி அந்த இதெல்லாம் சொல்றாங்கல்ல, அந்த விஷயங்கள். குவாட்டா கொடுக்குறாங்கல்ல, இந்த குவாட்டா அந்த குவாட்டான்னு கொடுக்குறாங்கல்ல, அந்த விஷயம் புரிஞ்சுதா? அப்போ அந்த சமத்துவம் வந்து இங்க நடக்குதா, உண்மையிலேயே இருக்குதா, எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைக்குதான்னா கிடையாது. ஒருவேளை இந்தியா மக்களாட்சியா இருந்தா ஒரே ஒரு விஷயம் சிறப்பா நடந்தது இப்போ 2020 நடந்திருக்கும். என்ன நடந்திருக்கும் அப்படின்னா இந்தியா வல்லரசாயிருக்கும். உண்மையே சொல்ல போனா இந்தியால இல்லாத வளங்களே கிடையாது. வைரம் கிடைக்குமான்னா கிடைக்கும், நிலக்கரி கிடைக்குமா கிடைக்கும், பெட்ரோல் கிடைக்குமா ராஜஸ்தான்ல கிடைக்கும், விவசாயம் இருக்குதா இருக்கு, என்னென்ன காய் விளையும் எல்லா காயும் விளையும், வெளிநாட்டுல உள்ள காய் பழங்கள் உரங்கன்னு இங்க விளையும், தொழிற்சாலைகள் இருக்கா இருக்கு, தண்ணி வசதி இருக்கா இருக்கு, எல்லாம் இருக்கு, பணப்புழக்கம் இருக்கா எக்கச்சக்கமான பணப்புழக்கம் இருக்கு, இன்க்ளூடிங் தங்கம் முத கொண்டு விளையுது நம்ம நாட்டுல. ஆனா இந்தியா இன்னைக்கும் ஒருவேளை சாப்பாட்டுக்கு பிச்சை எடுக்கிறவன் வச்சிருக்கு. நம்ம ஊர்லயே எத்தனை பேர் பிச்சை எடுக்கிறாங்க? புரியுதா விஷயம்? புரியுதா? இதுதான். ஒருவேளை இந்தியா உண்மையிலே மக்களாட்சி முறையை பின்பற்றுச்சு அப்படின்னா கிடைக்கக்கூடிய விஷயம் என்னது? எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும், பிச்சைக்காரங்கள் இல்லாத நாடா மாறும், இந்தியா முழுக்க முழுக்க வளமானதா இருக்கும். இன்னைக்கு நம்ம போற அந்த நம்ம அமெரிக்காவை பார்த்து என்ன மாதிரி பில்டிங்பா, என்ன மாதிரி ரோடுப்பா, என்ன மாதிரி கிளீனிங்பா அதெல்லாம் சொல்றோம்ல, அதை விடையும் 5 மடங்கு அழகா இந்தியாவை ஆக்க முடியுமானா ஆக்க முடியும். ஏன்னா ஒரு வேர்ல்டு வந்து இந்தியாவுக்குள்ளேயே அப்படி ஒரு வேர்ல்டு வந்து இருக்கு. பெரும் பணக்காரர்கள் இருக்கிறாங்கல்ல, வசிக்கிறாங்கல்ல, வீடுகள், அவங்க வசிக்கக்கூடிய இடங்கள், அவங்க போகக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தோம்னா அவங்களுடைய உலகமும் நம்ம வேற வேற டைமென்ஷன் மாதிரியே இருக்கும். நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம நாட்டுக்குள்ளேயே பெரும் பணக்காரர்கள் போற டைமென்ஷன் வேற, நாம இருக்கிற டைமென்ஷன் வேற. அந்த இடத்துக்குள்ள போனா நம்ம ஏதோ ஒரு சொர்க்கத்துக்குள்ள வந்தது மாதிரி இருக்கும். ஆனா அது இந்தியா முழுக்க நடத்த முடியுமான்னா உண்மையிலேயே முடியும். நான் ஒரு வீடியோல கூட சொல்லியிருப்பேன், இந்தியா நம்ம தமிழ்நாட்டுல உள்ள வெறும் கவுன்சிலர் இருக்கான்ல, அவன் அரசியல சம்பாதிச்ச பணம் மட்டுமே எடுத்தாலே ஒரு 10 வருஷத்துக்கு எல்லாருக்கும் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்காமல எல்லாருக்கும் பிரியாணி போட முடியும் 10 வருஷத்துக்கு டெய்லி. அந்த அளவுக்கு பணம் இருக்கு. இந்தியாவை தங்கத்தாலேயே மூடுற அளவுக்கு பணம் இங்க இருக்கு.
ஆனா அவ்வளோ இருந்து இந்தியா இன்னைக்கும் பிச்சைக்கார நாடாக தான் இருக்கு. இருக்கா? இப்ப இந்தியாவில வர வேண்டியது என்னது? இந்த ஆட்சியா அந்த ஆட்சியான்லாம் கிடையாது. மொத்தத்துல மக்களாட்சி கொடுக்குறவன் எவனோ அவன் வரணும். ரைட்? புரிஞ்சுதா? புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். இப்ப நான் சொன்னதை வச்சு நீங்க ஒரு நாள் யோசிச்சு எனக்கு ஒரு நாள் ஒரு வீடியோ தர முடியுமா? உங்களுடைய எண்ணங்களை. விளையாட்டு இல்லை, அதில் நீங்கெல்லாம் சிந்திக்க ஆரம்பிச்சாதான். இப்ப நீ கண்டிப்பா நான் சொல்றேன் பாரு, அதில் இப்ப நான் சொன்ன விஷயம் இருக்குல்ல, இனி சின்ன பையன் அப்படிங்கிறனால சிரிப்பு வருது. ஒரு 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 20-25 வயசு வரும்போது சில நேரம் மேபி நம்ம வேலைக்கு கஷ்டப்படலாம், இல்லை வீடுகளில் ஏதாவது கஷ்டம் இருக்கலாம், இல்லை அதெல்லாமே சரியா இருக்குது, நம்மளுடைய நிர்வாகம் வந்து சரியில்லை, நீ ஏதாவது ஒரு ஆபீஸுக்கு ஏதாவது எடுக்க போக தெரியுமா, அப்ப அங்க உடனே ஒருத்தன் படுத்துவான் தெரியுமா, அப்ப யோசிப்பேன், ஆமா மக்களாட்சி இருந்திருந்தா இதை கேள்வி கேட்டிருக்கலாம்ல, இப்போ இவன் நம்மளை கேள்வி கேட்க முடியல, கையை கட்டி நிற்க வேண்டியது இருக்குது, 250 ரூபாய்க்கு 10,000 ரூபா கொடுக்க வேண்டியது இருக்குது. அப்ப யோசிப்பல்ல, அப்ப யோசிப்ப. இப்போ யாருக்கெல்லாம் இதை பத்தின ஒரு திங்கிங் வந்துச்சுன்னா எனக்கா ஒரு நாள் என்கிட்ட ஷேர் பண்ணுங்க. 19ஆம் தேதி வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது எலெக்ஷனுக்கு. என்ன யோசிச்சாலும் என்கிட்ட ஷேர் பண்ணுங்க. நான் முதல்ல வீடியோ சொல்லிட்டேன், இந்த வீடியோல பேசக்கூடிய பசங்க பேசக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு எழுத்துக்கும் நான் மட்டுமே பொறுப்பு. Okay okay done. ரா பாய்ஸுக்கு மிக்க நன்றி. பாய் பாய். நான் உங்கள் Rajabaron. ஏதாவது சொல்லுங்கடா, எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்களா. Okay, bye bye.